கள்ளக்குறிச்சி விஷச்சாராய விவகாரத்தில் மேலும் ஆறு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் சாலமன். சாலமன், தற்போது கைது செய்யப்பட்டிருக்கும் இந்த ஆறு நபர்களுக்கும் இந்த விவகாரத்திற்கும் என்ன தொடர்பு? முழு விவரம் சாலமன்.
கள்ளக்குறிச்சியில் விஷ சாராயம் அருந்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கும் மேற்பட்டோர் வந்து பலியான விவகாரத்தை சிபிசிஐடி போலீசார் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக இந்த வழக்கு தொடர்பாக சிபிசிஐடி போலீசார் வழக்கு பதிவு செய்து இதில் மொத்தம் இருபத்தி ஓரு நபர்களை இதுவரை கைது செய்துள்ளனர். அதில் முக்கிய நபரான மாதேஷ் என்பவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில பல்வேறு திடுக்கிடும் தகவல்களானது வெளியானது. குறிப்பாக சென்னை மாதவரம் ரவுண்டானா அருகே உள்ள தொழிற்சாலை மற்றும் ஆந்திரா என பல்வேறு இடங்கள்ல இருக்கக்கூடிய தொழிற்சாலைகளை போலி பில் மூலமாக அவர் மெத்தனால் வாங்கி இங்கு வந்து சப்ளை செய்திருப்பதும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக இவரிடம் வந்து மேலும் நடத்திய விசாரணையில இவர் வந்து பல்வேறு மொத்த வியாபாரிக்கு மெத்தனால் சப்ளை செய்திருப்பதும் இந்த மெத்தனாலை வந்து சாக்கடை மற்றும் பல்வேறு பகுதிகளில் மறைத்து வைக்கப்பட்டு இவர் வந்து சப்ளை செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில இந்த விவகாரம் தொடர்பாக மேலும் ஆறு நபர்களை தற்போது சிபிசிஐடி போலீசார் கைது செய்துள்ளனர். பென்சி பென்சிலால், சடையன், ரவி, செந்தில், ஏழுமலை, கௌதமன் ஆகிய ஆறு நபர்களை கைது செய்த இவர்களுடன் சேர்த்துதான் மொத்தம் இருபத்தோரு நபர்கள் சிபிசிஐடி போலீசாரால் இதுவரை கைது செய்யப்பட்டது. இவர்கள் ஆறு பேரிடம் நடத்திய விசாரணையில ஆறு பேரும் வந்து மெத்தனாலை வந்து பெரிய நிறுவனங்களிடமிருந்து வாங்கி தனி நபர்களுக்கு விற்பனை செய்து வருவதும் சிவகுமாரிடம் அடிக்கடி மெத்தனால் வாங்கி வருவதும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்து, குறிப்பாக இந்த சிவகுமார் என்பவர் ஒரு தொழிற்சாலையில பணியாற்றி வருவரும் இவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு லிட்டர் அறுபது ரூபாய் என பயன்படுத்தப்பட்ட மெத்த மெத்தனாலை இவர் சப்ளை செய்திருப்பதால் இவரிடம் இருந்து இந்த ஆறு நபர்களும் மெத்தனாலை வாங்கி பல்வேறு நபர்களுக்கு இவர்கள் விற்பனை செய்து வந்திருப்பதும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில வந்து தெரிய வந்திருக்குது. மேலும் இந்த ஆறு நபர்களிடம் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டதுல இந்த கைது செய்யப்பட்ட பென்சிலால் மற்றும் அந்த பரமசிவம் என்பவர் ஏற்கனவே இந்த செங்குன்றம் பகுதியில மதுவிலக்கு அமலாக்க பிரிவு போலீசாரால் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு கைது செய்யப்பட்டார். இவர்களிடம் இருந்து மொத்தம் ஆயிரத்தி எட்நூறு லிட்டர் மெத்தனாலை வந்து மதுவிலக்கு அமலாக்க பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்த நிலையில கைது செய்யப்பட்ட நான்கு பேரையும் சிபிசிஐடி காவல் நிலையத்துல ஒப்படைக்கப்பட்ட நிலையில சிபிசிஐடி போலீசார் அதில் இரண்டு நபர்களை மட்டும் தற்போது கைது காட்டியுள்ளனர். மேலும் இரண்டு நபர்களிடம் தீவிரமாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கைது செய்யப்பட்ட ஆறு நபர்களையும் தற்போது நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்கக்கூடிய பணியில சிபிசிஐடி போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். மேலும் இந்த கைது எண்ணிக்கையானது தொடரும் எனவும் சிபிசிஐடி தரப்புல வந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி சாலமன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.